வியாழக்கிழமை நடைபெற்ற ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு அமைப்பு பெர்கெசோவின் iLINDUNGu விருது விழாவில் மலேசிய தேசிய செய்தி நிறுவனம் பெர்னாமா ஐந்து விருதுகளை வென்றது. பெர்கெசோவின் செயல்பாடுகளில் விரிவாக்கம், குறிப்பாக சமூக பாதுகாப்பின் முக்கியத்துவம் மற்றும் பங்களிப்பாளர்களாக தொழிலாளர்களின் உரிமைகள் தொடர்பான செய்திகளை முன்னிலைப்படுத்துவதில் ஊடகங்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் நோக்கத்தில் இரண்டாவது முறையாக இந்த விருதளிப்பு நடத்தப்படுவதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். Stroke bukan noktah. Azli bangkit kembali bersama R T W Perkeso எனும் தலைப்பிலான செய்திக்காக கிளாந்தான் மாநில பெர்னாமா பணியகத்தின் தலைவர் முகமது அஃபிக் முகமது அஸ்ரி சிறந்த அகப்பக்க செய்தி எனும் பிரிவில் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனிடையே பெர்கெசோ Benteng Perlindungan Pekerja Gig Imbang Risiko Ekonomi Baharu எனும் தலைப்பிலான செய்திக்காக கிளாந்தான் மாநில பெர்னாமா நிருபர் முகமது நோர் இக்ராம் ரோஸ்லி சிறந்த தொலைக்காட்சி செய்தி பிரிவில் முதலிடத்தை வென்றார். இருவருக்கும் தலா மூவாயிரம் ரிங்கிட் ரொக்க பரிசு, வெற்றி கிண்ணம் மற்றும் நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனிடையே சிறந்த பொட்காஸ்ட் செய்திக்காக நோர்ஹாயத்தி யாக்கோப், சிறந்த அகப்பக்க செய்திக்காக எடா குஷியா பாசீர் மற்றும் சிறந்த இலக்கவியல் ஊடக செய்திக்காக விஸ்வனி குமார் ஆகியோர் இரண்டாம் நிலை வெற்றியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். அம்மூவருக்கும் தலா இரண்டாயிரம் ரிங்கிட் ரொக்க பரிசு, வெற்றி கிண்ணம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அவர்களின் வெற்றி மிகவும் பெருமைக்குரியது என்று கூறிய பெர்னாமா தலைமை செயல்முறை அதிகாரி டத்தின் படுக்க நூருல் அஃபிடா கமாலுடின், தரமான செய்திகளை வழங்குவதில் பெர்னாமாவின் உயர் அர்ப்பணிப்பு என்றும் தெரிவித்தார்.
Dan saya berharap kemenangan-kemenangan ini dapat memberi inspirasi kepada golongan wartawan, juru kamera, juru foto serta mereka yang berada di lima platform Bernama untuk terus berusaha uh, mendapatkan uh, kemenangan lagi pada majlis-majlis anugerah media yang lain.
இந்த ஆண்டு விருதளிப்புக்கு பல்வேறு ஊடக தளங்களில் இருந்து நூற்று பதினைந்து பங்கேற்பாளர்கள் போட்டியிட்டனர்.